கண்ணை முடிக்கோங்க. நிமிர்ந்த நிலையில மூச்சையே கவனிங்க. யார் யாரெல்லாம் சிரிச்ச முகமா இருக்கீங்களோ அவங்களுக்கு மனசும் சந்தோஷமாகும், உங்க இருதயமும் சந்தோஷமா இருக்கும். சிரிச்ச முகமா இருக்கவங்களுக்கு அட்டாக்கே வராது. யாரெல்லாம் கர்ரு புர்ருன்னு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கோபம் வரும், சேர்ந்து ப்ரெஷரும் கூடும், சேர்ந்து ஹார்ட்டும் கெட்டு போயிடும். எஸ், நல்ல கண்ணை திறந்துக்கலாம். குட், நல்லா தருங்க. Good, very good, good, very good. இப்ப எல்லாரும் நல்ல விஷயம் கவனிச்சுக்கோங்க. டீ காஃபி குடிச்சீங்கன்னா குவார்டர் அடிக்கிறதுக்கு சமானம். அதுதான் பல்லுலாம் போறது காரணம், சுகருக்கு அதான் காரணம், நோய்கள் பிரஷருக்கு அதான் காரணம். ஏன்னா பித்தம் குடிச்சுன்னா பிரஷர் கூடிருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம பித்தத்தை குறைக்கிற சுக்கு மல்லி காஃபி குடிக்க போறோம், நெல்லிக்காய் சாறு குடிக்க போறோம். எல்லாரும் 2 டம்ளர் கை எடுத்துக்கோங்க. டம்ளர் 2 டம்ளர் கையில எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம ஒரு நெல்லிக்காய் சாரோ இல்ல ஒரு முருங்கைக்கீரை சூப்போ இல்ல அரைக்கீரை சூப்பு ஏதாவது குடிக்க போறோம். அது குடிச்சா சத்து. இல்லாட்டினா இந்த டீ வாங்கி குடிச்சோம்னா வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க அந்த பணம்லாம் போலாம். டீ தூள் எல்லாம் அவன் தான் வச்சிருக்கான். அதுல கூட போட்டான். இப்ப அஸ்வகந்தா இருக்கு, கிராம்பு இருக்கு, இதுல அதிமதுரம் இருக்கு, சளியை குறைக்கிறது என்ன இருக்கு. அந்த பாட்டி வந்து சொன்னாங்க, அந்த வைத்தியர் பாட்டி வந்தாங்க, தம்பி நான் சுக்கு காப்பி விக்கிறேன் தம்பி, யாரும் குடிக்க மாட்டாங்க. அந்த கம்பெனிக்காரனே இந்த டீ கம்பெனில போட்டான், அதிமதுரம் இருக்கு, சுக்கு இருக்கு அப்படின்னு போடுறான். இப்ப எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? எல்லா டைம் கையில் வச்சுக்கோங்க. 2 டம்ளர் ஜூஸ் பண்ணி குடிக்க போறோம். நம்முடைய சுழி முனையை ஆக்டிவேட் பண்ண போறோம். நம்முடைய சுழி முனையை வேலை செய்ய வைக்க போறோம். ஏ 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 ஏ. இப்படிலாம் பண்றாங்க இவ்வளவு வயசுக்கு அப்புறம். மத்தவங்கள சேர்ந்து பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க. எல்லாரும் கை தூக்க என்ன நன்மை எல்லாம் இருக்குமா?
சதம் பிடிக்காது, ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காது, தலைவலி வந்தால் போயிடும், காய்ச்சல் அடித்தாலும் போயிடும், எல்லா நோயும் போயிடும். உடம்புல என்னென்ன நோய் இருக்கோ அத்தனை நோயும் போயிடும்.
ஜோரா கை தட்டுங்க.
ஆமாம்.
நீங்க
அரத்தை, சுக்கு, மிளகு, சித்தரத்தை, இன்னும் மூலிகை முடக்கத்தான், சுக்கு, மிளகு, சித்தரத்தை, இன்னொரு உருண்டைக்காய் ஒரு காய் இருக்கும், அது பேர் தெரிய மாட்டேங்குது.
எல்லாத்தையும் கேட்கணும்.
அப்படி நிறையா பச்சளைக என்னென்ன நாட்டில் விளையுதோ, தூதுவளை, பிறகு இன்னொரு இலை ஒரு குச்சி குச்சியாக முளைக்கும். அந்த இலை பச்சளை வகை 4 போடுவோம்.
நிலவேம்பு போடிய குச்சி குச்சியா நிலவேம்பா
நிலவேம்பு போட மாட்டோம். இந்த ஓமல்ல இந்த தோசைக்கு போடுவோம்ல, கேப்ப மாவு தோசைக்கு போடுவோம்ல, முடக்கத்தான்,
துளசி மொடக்க மொடக்கத்தா.
அது எல்லாம் பச்சளை வகை 4 போடுவோம். பிறகு இந்த பேறுகால மருந்துகள் இருக்குல்ல, அது எல்லாமே சுக்குமல்லி காப்பியில் போடுவோம். நம்ம பேறுகாலத்துக்கு என்னென்ன மருந்து நம்ம சேர்க்கமோ அத்தனை மருந்து நாங்கள் சுக்குமல்லி காப்பி போடுவோம். அரை கேனு கொண்டாந்து கீழே ஊற்றுவோம். ஆமாம், அதுதான் அரை கேனு கொண்டாந்து போடுவோம். காய்கறி சூப்பு தான் போடுவோம். அது உடனே விற்றுரும். இந்த அப்பளப்பூ இதுகெல்லாம் பொரித்து கொடுப்போம். அது உடனே போயிடும், உடனே போயிடும்.
அப்பளப்பு போடுறாள், அதுல உரப்பு கிரப்பு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஏற்கனவே வியாதி தான். அது என்ன எதுல வருது?
அது ஒரு 15 லிட்டர், அது ஒரு 5 லிட்டர் தான் சுக்கு காப்பி. அதை பாதியாக கொண்டாந்து கீழே ஊற்றிடுவார்.
இனிமேல் அதுல நீங்க இப்ப என்னெல்லாம் சொன்னீங்களோ ஒரு ஸ்லேட்ல எழுதி வைங்க.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் சாப்பிட்டா ஒரே மருந்துல எல்லாம் சரியா போயிருமா அப்படின்னு எழுதி வைங்க.
அப்படி.
எல்லாம் சாப்பிட்றாங்களா? ஜோரா தகவல் கை தட்டுங்க. நன்றி, thank you அம்மா. வைத்தியரமா பாருங்க, தலைவலி ஒரு நிமிஷம் இருங்க. தலைவலி, காய்ச்சல், பிரஷரு, எல்லாத்துக்கும் சத்துக்கு எல்லாம் ஒரே மருந்து. நீங்க டாக்டர்கிட்ட போனா தலைவலிக்கு ஒரு மருந்து, காய்ச்சலுக்கு ஒரு மருந்து, சளிக்கு ஒரு மருந்து, கைகாலிக்கு ஒரு மருந்து, எல்லாத்துக்கும் மருந்து வேஸ்ட். நல்லா சிந்திக்கணும். இந்த மாதிரி பாட்டியெல்லாம் நம்ம கையெடுத்து கும்பிட, எல்லாம் கும்பிடுங்க. எல்லாம் கும்பிட்டுட்டே சிரிக்க போறோம். எல்லாம் கும்பிட்டுட்டே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கும்பிடுங்க. சந்தோஷமா, மகிழ்ச்சி. வந்துட்டே ஓட போறோம். எப்படி பண்ண போறோம்னா, இங்க பாருங்க, என்னால இப்போ ரைட்டு, இப்ப பாருங்க, காலை தட்டிக்கிட்டே எப்படி இங்க பாருங்க எப்படி பண்ண போறோம். காலை தட்டிக்கிட்டே காலை மேல மேல தூக்கிங்க. முதல் இடது கால் மேல, ரைட் கால் மேல சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ண போறோம். Very good. Chappal கட்டிக்கோங்க. இது பூமி கொஞ்சம் பாதம் படட்டும். இந்த பூமியில இருந்து கொஞ்சம் உங்களுக்கு கரண்ட் கிடைக்கும். வெறுங்கால் நடை பயிற்சியே அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் சொல்றாங்க. கீழே உள்ள பாதத்துல உள்ள அக்கு பிரஷர் பாயிண்ட், பாதத்துல தான் நம்ம தலை நரம்புகளோட முடிச்சு எல்லாம் பாதத்துல தான் இருக்கு. செருப்பு இல்லாம நடந்து பாருங்க, உடம்பு பலசாலியாகும். எஸ், 110 வயசா? 110 இல்ல, உங்களுக்கு 60 வயசு மாதிரி தான் தெரியுது. 110ங்கிறாரு அவரு.
ஓகே, ரெடியா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாம் ரெடியா இருங்க. இப்ப பாருங்க அம்மா, பையெல்லாம் கீழே வச்சுக்கோங்க. கால் வலி சரியாயிரும், ரத்த ஓட்டம் கால் ஃபுல்லா ஓட போகுது, தொடை எல்லாம் ஓட போகுது. இல்ல சார், இங்க பாருங்க, காலை தூக்கி இப்படி மெல்ல. எல்லாம் கையை அப்படி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். மடியில வச்சுக்கோங்க. சிரிச்ச முகமா இருங்க. யார் யாரெல்லாம் சிரிச்ச